Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை நம்பிக்கையுடனும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்குங்க. முத்திரைகளை 2 நிமிஷத்திலிருந்து படிப்படியாக அதிகம் பண்ணி செய்யலாம். சூரிய உதயத்துக்கு முன்னையும் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமும் செய்யறது நல்லது. முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு நேராக வச்சுட்டு செய்யணுங்க. தரையில் உட்காரவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம், சேரில் உட்காரவங்க உட்காந்துக்கலாங்க. சொர்க்க முத்திரை. சொர்க்க முத்திரையினுடைய பயன்கள் சிறுகுடல், கல்லீரல், மண்ணீரல், நாளமில்லா சுரப்பிகள் நன்கு செயல்படக்கூடியது. இந்த முத்திரையை செஞ்சிட்டு இருக்கும்போது 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு தூக்கம் வருங்க. கழிவுகளை நீக்கக்கூடியது. உடல் ஆரோக்கியமாக சொர்க்கம் போல இருக்கும். இந்த முத்திரையை 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? 2 கையுமே இப்படி கோத்துக்கணுங்க. கோத்துக்கிட்டு நடுவரல் இருக்கு இல்லைங்களா, இது மட்டும் நீட்டிகிட்டு இருக்கணும். அந்த முனை மட்டும் தொட்டுட்டு இருக்கணும். 2 முனையும் தொட்டுட்டு இருக்கணும். முனையில் மட்டும் அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரி உள்ளங்கையில் அழுத்தம் கொடுக்கணும். கட்டை விரல் ரெண்டும் கிராஸில் இருக்கணுங்க. வயிற்று பகுதியில் வச்சுட்டு செய்யலாங்க. படுத்துட்டு இருக்கும்போது இந்த முத்திரையை செஞ்சீங்கன்னா 5 நிமிஷத்தில் நல்லா தூக்கத்தை கொடுக்கக்கூடிய அருமையான முத்திரை. ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.